முக்கிய வேலைக்கு செல்லும்போது சவம் அல்லது பிச்சைக்காரர்களை பார்த்தால் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்? நம் முன்னோர்கள் பல்வேறு சாஸ்திரங்களை பின்பற்றி வந்துள்ளனர். குறிப்பாக நாம் வெளியில் செல்லும்போது சகுனம் பார்த்து செல்வது வழக்கம். எப்படிப்பட்ட சகுனம் நமக்கு சுப பலனை தரும் அல்லது அசுப பலனை தருமா என்பதை விரிவாக பார்ப்போம். நாம் வேலை விஷயமாகவோ அல்லது சுற்றுலாவுக்காக நாம் வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல நினைக்கும் போது நம் வீட்டில் உள்ள குலதெய்வத்தை முதலில் வணங்கி விட்டு மற்ற தெய்வங்களை வணங்கி வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று விட்டுவிட்டு கிளம்புவது நல்லது. விஞ்ஞானம் மற்றும் நவீன யுகத்தின் சகாப்தத்தில் சமூகம் வெகுதூரம் முன்னேறியுள்ளது. ஆனால் இன்றும் பலர் சகுனங்களை பார்க்கத்தான் செய்கின்றனர். சில சகுனங்களின் பின்னால் எந்த அறிவியல் அடிப்படையும் இல்லை என்றாலும் ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கையில் அதை அதிர்ஷ்டமாக அல்லது துரதிர்ஷ்டமாக பார்க்கிறார்கள். சகுன சாஸ்திரத்தில் பல வகையான நம்பிக்கைகள் உள்ளன. சாலையில் திடீரென பூனை நம் குறுக்காகச் செல்லுதல், செல்லும் வழியில் பாம்பு கடந்து செல்லுதல் என பல நம்பிக்கைகள் உள்ளன. சவ ஊர்வலம் பார்த்தால், நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது வழியில் ஏதேனும் ஒரு சவ ஊர்வலத்தை பார்த்தால் சகுன சாஸ்திரத்தின்படி நீங்கள் செல்லும் வேலையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை இது அதிகரிக்கிறது. இறந்தவரின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என அவரின் உடலை பிரார்த்தனை செய்துவிட்டு கடந்து செல்லலாம். வீட்டை விட்டு வெளியேறும் போது சங்கு அல்லது மணிகளின் சத்தம் கேட்பதும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. கடவுளின் அருள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிச்சைக்காரன். வீட்டை விட்டு முக்கியமான வேலைக்காக செல்ல நினைப்பவர்கள் அல்லது சில வேலைகள் எப்போதும் தடைப்பட்டு கொண்டே இருப்பதாக நினைப்பவர்கள் வேலைக்காக கிளம்பும் போது அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று பின் செல்லலாம். அங்கு இருக்கும் பிச்சைக்காரர்களுக்கு தானம் செய்வதால் உங்களின் புண்ணியம் அதிகரிப்பதோடு உங்களின் வேலைகள் நிறைவேற மங்களகரமான நாளாக அமையும். வழியில் பசுவை பார்ப்பதும் பசு கன்றுக்கு பால் கொடுப்பதைக் காண்பதும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. பசுவின் சாணத்தை பார்ப்பது கூட மங்களகரமானதாக கருதப்படுகிறது.